Welcome to our channel Motivate Our Soul.
எட்டு நிமிஷமா? சரி.
வருடத்தில் சில முறை கேட்டாலும் எப்பொழுதும் என் நினைவுகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் அழகு தமிழ் ஆசானாம் உயர் திரு சாலமன் பாப்பையா அவர்களின் பாதம் பணிந்து அவையோரை அழகூட்ட வந்திருக்கும் அனைத்து பேச்சாளர் பெருமக்களுக்கும் இங்கு கூடியுள்ள அவையோருக்கும் என் வணக்கத்தை கூறி, நம் பிள்ளைகளை வழிநடத்த பெரிதும் தேவை கண்டிப்பே. ஆம், நம்ம பிள்ளைங்களை வழிநடத்த ரொம்ப முக்கியமான விஷயமே கண்டிப்பு தாங்க. சுவாமி விவேகானந்தர் கூறியிருக்காரு, நீ எதை செய்தாலும் அதன் பொருட்டு உன் மனம், ஆன்மா, இதயம் ஆகிய அனைத்தையும் அர்ப்பணித்து விடுன்னு. அவர் கனிவா அர்ப்பணிக்க வேண்டும்னு சொல்லலங்க, அவர் அறிவுறுத்தி சொல்லியிருக்காரு அர்ப்பணித்து விடுன்னு. இதுல இருந்தே கண்டிப்போட வெளிப்பாடு தெரியுது இல்லைங்க. பதினஞ்சு வயசு பையன் இன்னைக்கு டாஸ்மாக்ல போய் நிக்கிறான்னா அவனை அந்தந்த வயசுல கண்டிச்சு திருத்தாததாங்க காரணம். அவன்கிட்ட போய் டிவி ஸ்டார்ட் பண்ணோனே போடுவாங்களே, குடிக்காதீங்க நான் தான் முகேஷ், நுரையீரல் பஞ்சு போன்றதுன்னு போய் சொன்னா அவனை கேட்கவா போறான்? அவன் அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொல்லுவான்? போயா மண்ணெண்ண வெப்பெண்ண விளக்கெண்ண, நீ என்னமோ சொல்லு எனக்கு என்னன்ட்டு அங்கே நிப்பான்.
ஆ ஆ.
இதே அந்த இடத்துல அவன்கிட்ட கண்டிப்பா சொல்லி பாருங்க, அடுத்த நிமிஷமே அவன் நிக்க மாட்டான், வீட்டுக்கு ஓடிடுவான். இததாங்க அந்த காலத்துல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும்னு. ஒரு மன்னவனை சுத்தி எத்தனை சிறந்த படை இருந்தாலும் நீ செய்யறது தப்பு, நீ செய்யறது சரின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் இல்லைன்னா அவனை கெடுக்கிறதுக்கு யாருமே இல்லைனாலும் தானே கெட்டொழிஞ்சிருவான். உதாரணத்துக்கு டீச்சர்ஸே எடுத்துக்கலாம். ஒரு ஹோம்ஒர்க்கை கனிவா செஞ்சுட்டு வர சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நாலரைக்கு ஸ்கூல் விடுவோம், ஆடி அசைஞ்சு ஆறு மணிக்கு வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவோம், படிக்க மாட்டோம். ஏழு மணிக்கு டிவியை போட்டோம்னா மணி எட்டாகும் ஒன்பது ஆகும். படிப்பீங்களா சொல்லுங்க? படிக்கவே மாட்டீங்க. ஒன்பது மணி ஆனோனே
ஏப்பா ஏப்பா நீங்களும் அப்படித்தான் இருக்கீங்களோ? சரி சரி. ஏ
ஒன்பது மணி ஆனோன்னு என்ன பண்ணுவோம், அப்பதான் யோசிப்போம். டிவி ஆஃப் பண்ணும் போது டீச்சர் ஏதோ ஹோம்ஒர்க் சொன்னாங்கல்ல, அப்பயும் செய்யணும்னு தோண மாட்டோம். காலைல எந்திரிச்சு பண்ணிக்கலாம். காலைல எந்திரிப்பீங்க, அப்பயும் பண்ண மாட்டீங்க. ஸ்கூல்ல போய் ரெண்டு மணி நேரம் எதுக்கு உட்காந்துருக்கோம், அப்ப பண்ணுவோம்னு நினைப்பீங்க. ரெண்டு மணி நேரத்துலயும் பண்ணாம டீச்சர்ட்ட அடி வாங்கிட்டு அழுதுட்டு உட்காந்துருப்பீங்க. டீச்சர் மேல என்ன தப்பு இருக்கு? கண்டிப்பா இல்ல. இதே அந்த டீச்சர் கண்டிப்பா நீ ஹோம்ஒர்க் நோட்டை சப்மிட் பண்ணலன்னா நாளைக்கு கிளாஸை விட்டு வெளியே உட்காருன்னு சொல்லுங்க, அடுத்த நாளே வந்து ஹோம்ஒர்க் நோட்டு சப்மிட் ஆயிருக்கும்.
இதுக்கு தாங்க அந்த காலத்துல பழமொழி சொல்லியிருக்காங்க, ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும்னு. உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கோங்க, ஏன் அங்க இங்கன்னு போவீங்க, என்னையே எடுங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆனோடனே நோட்டு புக்கு கொடுத்துறாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்க அம்மா படி படின்னு பத்து நாளா சொன்னாங்க, நான் கேட்கவே இல்லை. நானும் இன்னைக்கு படிக்கிறேன் நாளைக்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். பரீட்சை வந்தா நீ தான் கஷ்டப்படுவ படின்னாங்க. அப்ப நான் என்ன தெரியுமாங்க சொன்னேன், பரீட்சை வரும்போது படிச்சாதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும், மண்டையில ஏறும், இல்லைன்னா நான் படிச்சா வேஸ்ட் தாமான்னு சொன்னேன். அடுத்த நாள் போய் சைக்கிளை நிப்பாட்டினேன். உள்ள வாமான்னு கூப்பிட்டாங்க. சரி ஏதாவது தர போறாங்க போல நம்பி போனேங்க. வெளு வெளு வெளுன்னு வெளுத்தாங்க. ஏன் அடிக்கிறாங்க எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரில. வடிவேல் சார் சொல்லுவார்ல, முன்னாலாம் ஒரு காரணத்தை சொல்லிட்டு அடிப்பாங்க, மனசுக்கு ஆறுதலா இருக்கும். என்னன்னு சொல்லாமலே அடிக்கிறாங்களே, எந்நேரமும் உறுத்துமேன்ற மாதிரியே இருந்ததுங்க. அடிச்சு முடிச்சோன்னே கேட்டேன், ஏமா என்ன இப்படி அடிச்சேன்னு. படி படின்னு பத்து நாளா சொன்னேனே, நீ கேட்டியா? இல்ல இல்ல, அதனாலதான் அடிச்சேன், வேற எதுவும் பண்ணல. அடுத்த நாள்ல இருந்தே ஏன் அன்னையில இருந்தே ஆறு மணிக்கு போனா படிக்க ஆரம்பிச்சிருது. இந்த இடத்துல அவங்க கண்டிப்பா சொல்லனால தானங்க நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்குதான் சொல்லுவாங்க, கோல் எடுத்தாதான் குரங்கு ஆடும்னு. கோலை எடுத்தாதான் குரங்கு ஆடும்னா கோலை எடுத்துதான் ஆகணும். அம்மா அப்பா டீச்சர் அடிக்கிற அளவுக்கு நம்ம ஏன் வச்சுக்கணும், கண்டிக்கிற அளவுக்கு ஏன் வச்சுக்கணும்ன்றேன். சும்மா சுருக்கமா ஒரு அட்வைஸ் சொல்றேன். அம்மா அப்பா சொல்றதை கேட்டு கம்முனும், டீச்சர் சொல்றதை கேட்டு உம் கொட்டிட்டு இருந்தா லைஃப்ல சும்மா ஜம்முன்னு இருக்கலாங்க.
அடே அப்பா, அடே அப்பா, ஆக ஜம்முன்னு போகுது வதை. ஆ
காலையில நம்ம அப்பா என்ன பண்ணுவாரு, நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது அம்மா கண்ணு ராசாத்தி எந்திரிம்பாரு. நம்ம என்ன பண்ணுவோம், காலை எழுந்ததும் காஃபி கேட்டேன், காஃபி இல்லாட்டி டீயை கேட்டேன், டீயும் இல்லாட்டி ஹார்லிக்ஸ் கேட்டேன், ஹார்லிக்ஸ் இல்லாட்டி பூஸ்ட் கேட்டேன், எதுவும் இல்லாட்டி லீவு கேட்டேன்னு இழுத்தி போட்டுட்டு படுத்துருவோம். அந்த இடத்துல அவரு கண்டிப்பா அறிவான் அறிவான் உன் போல் ஆயிரம் அறிவான், பஸ்ஸை விட்டா என் பொண்ணு வீட்டுக்கு வருவா, எந்திரி எந்திரின்னு ரெண்டு சாத்து சாத்துனா அடுத்த நிமிஷமே எந்திரிச்சு கிளம்புவீங்களா மாட்டீங்களா? அந்த இடத்துல கண்டிப்பு வேணுங்க. சுருக்கமா இந்த கால ஜெனரேஷன்ல பசங்கள்ட்ட வாழைப்பழத்தை உரிச்சு கையில கொடுக்கதான் முடியும். அதை நீ வாயில திணிச்சாதான் நான் சாப்பிடுவேன் அடம்பிடிச்சா திணிச்சுதான் ஆகணும்.
ம்
இன்றைய சமுதாயத்துல பெற்றோர்கள்லாம் படின்னு சொல்றது நம்மளை கொடுமைப்படுத்துறதுக்கு இல்லைங்க. நாளைக்கு நீங்க பசின்னு எங்கேயும் போய் கையேந்திர கூடாதுன்னு தானே தவிர அவங்க உங்களை கொடுமைப்படுத்துறதுக்காக அதை சொல்லல. சுருக்கமா ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு கஷ்டப்படுவீங்க. அதே இன்னைக்கு கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா நாளைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. ஒவ்வொரு ஆசிரியரும் இதைத்தாங்க கனிவா சொல்லி சொல்லி மாணவர்கள் நம்ம கேட்கறதே இல்லைனால கண்டிப்புங்கிற ஒரு ஆயுதத்தையே கையில எடுக்கிறாங்க. அவங்க சொல்ற விதம் வேறதான், ஆனா சொல்ற விஷயம் கரெக்டுங்க.
மரத்தோட ரெண்டு கிளைய வெட்டினாதாயா அது உயரமா பறக்கும், உயரமா வளரும். அதோட ரெண்டு கிளைய வெட்டலைன்னா அது எப்படி வளரும்? எனவே மாணவர்களின் முன்னேற்ற தேவை நிச்சயமாவே கண்டிப்பு தான். அடிக்கடி என் நினைவுகளில் அழகாய் வந்து நிழலாடுவது என் ஆசிரியர்களின் கண்டிப்பு நிறைந்த சொற்களே. அவை என்னை வழிநடத்தும், உயர்வுபடுத்தும் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தா தங்கத்தட்டு, ஐயாயிரம் ரூபா கொடுத்தா வெள்ளித்தட்டு, கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத ஒன்று உங்கள் கைத்தட்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
கோடி ரூபா கொடுத்து கிடைக்காத கைதட்டு, இவ்வளவு பெரிய கைதட்டை கொடுத்துருக்க உங்களுக்கு அந்த பொண்ணு என்ன அழகாக பேசியிருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கு, பாராட்டணும். ஒரு மேடையில் பெரிய பேச்சாளர்கள் பேசுகிற மாதிரி பேசியிருக்குதுன்னா அதை ரொம்ப பாராட்டணும், பாராட்டணும். இப்போ இந்த பொண்ணு பேசுனதுக்கு எதிர்த்து எப்படி பேசும்? நெடுலாக தானே இருக்குது, சிரமந்தான். எனக்கே பயமாக இருக்குது. ஏன்னா இதை மீறி பேசணுமே, எப்படி பேச முடியும்? ஆனால் எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை. பேர் யுவ பாரதி. பாரதி நல்ல பேர் இல்லையா? இந்த பக்கமும் பாரதி, அந்த பக்கமும் பாரதி, நடுவில் சண்முகம் வேறு. அதனால் நம்பிக்கையாக இருக்குது. வாங்கப்பா கனிவே.
சமன் செய்து சீத்தூக்கும் கோல் போல் ஒரு பால் கோடாமை சான்றோர் கனி என்ற குறளுக்கு இலக்கணமாக திகழும் பட்டிமன்ற நடுவர் உயர் திரு சாலமன் பாப்பையார் அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்க அவையை தம் செவ்விய கருத்துக்களால் சிறப்புறுத்த வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பிள்ளைகளை வழிநடத்த பெரிதும் தேவை கனிவே. ஆமாங்க, பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு நிச்சயமா தேவை கனிவு தான். பிள்ளைகளுக்கு கண்டிப்புன்றது எப்படிப்பட்டது தெரியுமா? அவங்களுக்கு மன அழுத்தத்தையும் படிப்பில் நாட்டமின்மையும் தான் தரும். ஏன்னா நானும் ஒரு மாணவி தான். இப்ப என்னோட ஆசிரியர் வந்து என்கிட்ட கண்டிப்பா படி படின்னு சொல்லட்டும், அது ஈஸியான சப்ஜெக்டா தான் இருக்கும். ஆனா நமக்கு கஷ்டமா தெரியும். இதே ஒரு கனிவோட சொல்லட்டும், கஷ்டமான சப்ஜெக்டா இருந்தாலும் ஈஸியா படிச்சிருவாங்க. அந்த இடத்துல உதவுறதே கனிவு தானே தவிர கண்டிப்பு கிடையாதுங்க. இன்றைக்கு பெற்றோர்கள் எல்லாரும் தன்னுடைய பிள்ளைங்களை ஒரு கட்டுக்கோப்போடு வச்சு வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க. நான் அதை தப்புனே சொல்லல. அப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு வளர்க்கும் போது ஏன் கனிவோடு வளர்க்க மாட்டீங்கன்னு தாங்க கேக்குறேன். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்கு.
ஆ
அதுல மொத பிரச்சனை பெற்றோர்கள் வந்து அடுத்த பிள்ளைங்களோட நீங்க கம்பேர் பண்ணி பேசுறதுதான். அதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? நமக்கு எக்ஸாம்ன்றதுதான். எக்ஸாம்ன்ற கேட்டாலே பல பேருக்கு ஜுரம் வந்துரும். நம்மளாம் அப்படி எக்ஸாம் ஹாலுக்குள்ள போய் உட்காருவோம். நம்ம மிஸ் அப்படி கொஸ்டின் பேப்பர் தருவாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணும்? ஒண்ணுமே தெரியாத எங்க கையில கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டு எல்லாம் தெரிஞ்ச டீச்சர் கிட்ட ஆன்சர் ஷீட்டை கொடுக்குறீங்களா, இது என்ன இதுன்னு தாங்க தோணும். அதை விட அடுத்த பிரச்சனையும் ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? மார்க் ஷீட் கொடுப்பாங்க. நம்ம வீட்டுல பக்கத்துல இருக்க புள்ள, அது நல்லா படிக்கிற புள்ள வேற நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கும். அந்த புள்ள எவ்வளவு இருக்கும்? தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுன்னு எடுக்கும். நம்ம எவ்வளவு எடுப்போம்? ஐம்பது அறுபதுன்னு எடுப்போம். அப்படி வீட்டுக்கு போய் அந்த பேப்பரை நீட்டுவோம். நம்ம அம்மா நம்ம பேப்பரை பார்க்க மாட்டாங்க, அந்த புள்ள எவ்வளவு மார்க்குன்னு தான் கேட்பாங்க. கேட்கறது மட்டும் இல்லைங்க, அந்த புள்ள அவ்வளவு மார்க் எடுத்திருக்கு, ஒன்னால எடுக்க ஏன் எடுக்க முடியல, ஒரே மிஸ் தானே நடத்துறாங்க அப்படின்னு தாங்க கேட்பீங்க. அப்படி கேட்காம அந்த புள்ள அவ்வளவு மார்க் எடுத்தா என்னமா, ஒன்னாலேயும் முடியும், நீங்க ஒரு கனிவோடு ஊக்க வைங்க, அடுத்த பில்கேட்ஸா உங்க பொண்ணு தாங்க வந்து நிக்கும். ஆமாங்க, எங்க பள்ளியில நடந்த ஒரு சிறிய நிகழ்வை உங்கள்கிட்ட நான் சொல்றேன். என் கூட படிக்கிற பொண்ணு எக்ஸாம்ன்றதை மறந்துட்டு வீட்டிலே இருந்துட்டா. எங்க ஆசிரியருக்கு ஒரே பயம், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சுச்சே இந்த பொண்ணு என்ன இன்னைக்கு எக்ஸாம் வரலன்னு ஒரே பதட்டமாவே இருந்தாங்க. வண்டி எடுத்துட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கே போயிட்டாங்க. அவங்க அம்மாட்ட போய் கேட்டு, இங்க உங்க பொண்ணு இன்னைக்கு எக்ஸாமுக்கு வரலையே அப்படின்னு கேட்டா அவங்க அம்மா ரொம்ப கூலா சொல்றாங்க, என் பொண்ணு பின்னாடி துணி துவைச்சிட்டு இருக்குன்னு. அந்த இடத்துல எங்க மிஸ்ஸுக்கு என்ன தோணும்? பின்னாடி போய் ஓங்கி ஒரு தொம்முன்னு ஒரு அடி பொண்ணுன்னு தானே தோணும். ஆனா எங்க ஆசிரியர் அப்படி செய்யலைங்க. அந்த பொண்ணை பக்குவமா கூப்பிட்டு, இன்னைக்கு எக்ஸாம் இருக்குமா, தைரியமா இரு, நீ படிச்ச கேள்விதான் வரும்னு ஒரு தன்னம்பிக்கையை அது ஒரு கனிவோடு கொடுத்தாங்க. அந்த பொண்ணும் அந்த பொண்ணு ஸ்கூல்ல வந்து எக்ஸாம் எழுதுச்சு. நம்ப மாட்டீங்க, அந்த பொண்ணு எழுபத்தஞ்சு மார்க் எடுத்துருச்சுங்க. இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அந்த இடத்துல உதவுனதும் கனிவு தானே தவிர கண்டிப்பு கிடையாதுங்க.
அந்த பிள்ளை நீங்கள் தானோ? ம் ம் ஆ
உங்க எல்லாருக்குமே தெரியும் ஹெலன் கில்லரை பத்தி. அவங்க சிறு வயசுல இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஜுரம் வந்துருச்சு. அந்த காரணத்தினால அவங்களுக்கு காது கேட்காம போயிடுச்சு, கண் பார்வையும் இழந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது எந்த பெற்றோர்களா இருந்தாலும் தன் பிள்ளைங்க வந்து கல்வி கற்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் தான் ஹெலன் கில்லரோட அம்மாவும் நினைச்சாங்க. ஏழு வயசு அவங்களுக்கு இருக்குங்க. அப்ப அலெக்சாண்டர் கிரஹாம்பெல்ட்ட கூட்டிட்டு போறாங்க. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் உதவியோட ஆனி சல்லிவன்ற ஒரு ஆசிரியர் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க. எல ஹெலன் கில்லர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுவாங்க. அவங்க ஆசிரியரை எட்டி மிதிப்பாங்க, ஓங்கி அறைவாங்க. ஆனா அவங்க ஆசிரியர் ஒரு கனிவோட அந்த பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிட்டாங்க. நம்ப மாட்டீங்க, காது கேட்காது, கண் பார்வையும் தெரியாது, தான் ஆசிரியரின் உதவியோட அஞ்சு மொழி படிச்சாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயமே கிடையாதுங்க.
தாம் வாழ்க்கையே தான் கிட்ட படிச்ச மாணவிக்காக நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அர்ப்பணிச்ச ஒரு ஆசிரியரை தெய்வீக ஆசிரியர் தாங்க சொல்லணும். எனக்கு கிடைச்ச ஆசிரியர் கூட நான் ஒரு தெய்வீக ஆசிரியர் தான் சொல்வேன். ஏன்னு கேக்குறீங்களா? இப்ப நான் ஒரு ஓட்ட பந்தயத்துல தோல்வி அடையட்டும், இல்ல ஒரு பேச்சு போட்டியில தோல்வி அடையட்டும், நான் தடிக்கு விழும் பொழுதெல்லாம் நான் தடிக்கு விழ பிறந்தவள் இல்லை, எழுந்து நிற்க துணிந்தவள் என்று என்னை ஊக்குவிக்கிறாங்க எங்க ஆசிரியர். அந்த இடத்துல எங்க ஆசிரியர் என்கிட்ட காட்டுறது கனிவை தானே தவிர கண்டிப்பா இல்லை. எங்க பள்ளியில இருக்க ஆசிரியர்களும் ஒரு கனிவான ஆசிரியர்கள் தான். அதற்கு சான்றாதான் ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா எங்க பள்ளியில பத்தாவதுலயும் பன்னெண்டாவது நூறு சதவீதம் தேர்ச்சி பெறுறோம். அதற்கு நம்முடைய ஆசிரியர்கள் நம்ம கிட்ட காட்டுறது கனிவு தானே தவிர கண்டிப்பு இல்லைங்க. இப்போ உங்களுக்கு தெரியுமா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சந்திரயான் டூ ராக்கெட் லான்ச் செஞ்சாங்க. அது வெற்றிகரமாக அடைஞ்சிச்சு. அதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா திருமதி வனிதா அவங்கன்னு. அவங்க எந்த பள்ளியில படிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம பாயலா பிளான் மேல்நிலை பள்ளியில படிச்சவங்க தான். அவங்க கிட்ட ஒவ்வொரு ஆசிரியரும் காட்டியதே கனிவு தான். அதனாலதான் இன்றைக்கு அவங்க சயின்டிஸ்ட் ஆகி ஒரு ராக்கெட்டையே வெற்றிகரமா லான்ச் செஞ்சாங்க. அந்த இடத்துல உதவுறது கனிவு தானே தவிர கண்டிப்பு கிடையாதுங்க. இறுதியா ஒண்ணு சொல்றேங்க, ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்ற விவேக சிந்தாமணியின் கூற்றினை நினைவுபடுத்தி கனிவே பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு தேவை என்று என்னுடைய கருத்தினை ஆணித்தரமாக கூறிவிட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி யுவபாரதி முன்னே பேசின பிள்ளைக்கு சளைத்த பிள்ளை இல்லை. ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடுது, கடுமையான போட்டி. நம்ம செயலாளர் ஐயா சொன்னாங்க, இந்த பகுதி வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தால் கொஞ்சம் பிந்தின பிள்ளை மக்கள் இருக்கக்கூடிய இடம், அவர்களைத்தான் வைத்து நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தை மிகச் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். என்றாலும் நூறு சதவீதம் நாங்கள் வெற்றி பெறுகிறோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னார். ஏதோ அவர் வார்த்தையில் சொல்கிறாருன்னு நான் நினச்சேன். இங்கே வந்து இந்த பிள்ளைய பேசின பேச்சை கேட்ட பிற்பாடு அவர் சொன்னது சத்திய வாக்கு. ஏன்னா இந்த பிள்ளைகள் சாதாரண பாரு பாருங்க, பிள்ளைகளை பாருங்க என்ன மாதிரி இருக்குது. நாங்கள் மூணு பேரும் ஒரு தெருவுக்கு போனோம்னா வெளிச்சம் போட வேண்டாம். நல்லா பாருங்க, மூணு பேரையும் ஒன்றையும் தாண்டா சேர்த்து சொல்கிறேன், விளக்கு கிழக்கு போட வேண்டாம், நாங்களே வெளிச்சமாக இருப்போம். அப்படின்னா என்ன, இந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் பின்தங்கிய இடங்கள்லேருந்து வந்திருக்கிற பிள்ளைகள் நல்லா தெரியுது. ஆனால் அவர்களுடைய பேச்சு ஆற்றல் இருக்குது பாருங்கள். நாளை வளருகிற ஒரு நல்ல பேச்சாளராக இவர்கள் வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது.
நல்லா படித்தா இலக்கியங்களை மற்ற அறிவியல் உலகங்களை நல்லா கற்றுக்கிட்டாங்கன்னா திறமையாக பேசலாம். அவ்வளவு தைரியமாக துணிச்சலாக பேசியிருக்கு. அதனால் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் மற்ற எங்கள் பேச்சாளர்களை விட்டுருவோம், இவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதனால் இந்த பிள்ளைகளுக்கு என்னுடைய ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் உங்கள் சார்பிலே வழங்கி கொடுக்கிறேன். இவங்களே இவ்வளவு பிரமாதமாக பேசியிருக்காங்களே, கண்டிப்பை பற்றியும் பேசுது, கனிவை பற்றியும் பேசுது. இப்போ இவர்கள் பேசிய பிற்பாடு நம்ம பிள்ளைகள் பேச்சாளர்கள் என்ன செய்வாங்க? ஆமாம்.